Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 25 வியாழக்கிழமை திருப்பூர் மாவட்டம் உடுமலை மண்டியில் ஏலம் மூலம் மக்காச்சோளம் விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். மண்டியில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா 0.34 டன். இவை அனைத்தும் தேசி ரெட் மக்காச்சோளம் வகையை சார்ந்தது. இதேது 50 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 1500 விலைக்கும் அதிகபட்சம் 1750 விலைக்கும் விலை போயிருக்கு. 100 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 3000 விலைக்கும் அதிகபட்சம் 3500 விலைக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.